விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த விடியா திமுக அரசு ஓர் நிர்வாக திறனற்ற அரசு என்பதற்கு இன்றைக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சியும் ஒரு சாட்சி. தேமுதிக தலைவர் vijayaganth அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை குரு பூஜையாக நாம அனுசரிக்கலாம்னு சொல்லிட்டு தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா vijayaganth அவர்களும் அவர்களுடைய தொண்டர்களும் ஒன்று கூடி முடிவு செய்து அதற்கான அழைப்புதழ அனைத்து கட்சி தலைவர்களுக்குமே நேர்ல போய் வழங்கினாங்க. அப்படி இருந்த நிலையில இன்றைக்கு காலை ஒன்பது முப்பது மணி அளவுல ஒரு பேரணி, ஒரு சிறிய தூரம் தான், ஒரு ஐநூறு மீட்டர் தான், தமிழக தலைமை தேர்தல் ஆணையத்திலிருந்து அவருடைய தேமுதிக தலைமை அலுவலகம், அவருடைய நினைவிடம் அமைந்திருக்க இடம் வரைக்கும் ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவு தான். அதுல நாங்க ஒரு சிறிய பேரணி நடத்துகிறோம்னு தேமுதிகவினர் ஒரு அனுமதியை கேட்டிருந்தாங்க. அந்த அனுமதியை காவல்துறையினர் நேற்று மாலை தான் நிராகரிச்சிருக்கிறாங்க. அதற்கான அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் என்னன்னாக்க, இங்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, கோயம்பேடு காய்கறி மார்க்கெட் இருக்கு, அது மட்டும் இல்லாம பள்ளி கல்லூரி அலுவலகங்களுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு இடையூறாக இருக்கும் அப்படின்னு காவல்துறை காரணம் சொல்லுது. கோயம்பேட்டுல போக்குவரத்து நெரிசல் ஏற்படுதுன்னு தான் சொல்லிட்டு கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையத்தை புதுசா கட்டினீங்க. அப்பவும் அந்த கோயம்பேட்டுல வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து குறையவே இல்லையா? அப்பவும் அந்த போக்குவரத்து நெரிசல் இருக்குதா? அப்படி அந்த போக்குவரத்து நெரிசல் இருக்குதுனாக்க எதுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை திறந்து வச்சீங்க? சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். கோயம்பேடு காய்கறி மார்க்கெட் எங்க இருக்கு? தேமுதிக அலுவலகம் எங்க இருக்குது? தலைமை மாநில தேர்தல் ஆணையம் எங்க இருக்குது? அப்ப இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டை எதற்கு நீங்க வந்து காட்டுறீங்க? சரிங்க, அப்படியே பள்ளி கல்லூரி மாணவர்கள் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு சனிக்கிழமை தானே, சனிக்கிழமை எந்த அரசு அலுவலகம் இயங்குது? எந்த அரசு பள்ளி, எந்த கல்லூரிகள் இயங்குது? சரி, அதையே விடுங்க. பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து சனிக்கிழமை நீங்க நடத்துறதாவே இருக்கட்டும், அரசு அலுவலர்கள் தங்களுடைய கடமையை சனிக்கிழமையும் விடுமுறை நாட்கள்லயும் செய்யறாங்கன்னு இருக்கட்டுமே. அப்படி இருந்த போதிலும் ஒன்பதரை மணிக்கு மேலதானே அவர்கள் பேரணி நடத்த அனுமதி கேட்டிருந்தாங்க. அந்த ஒன்பதரை மணிக்குள்ள எல்லாரும் பள்ளி கல்லூரிக்கு வளாகத்துக்கு போயிருக்க மாட்டாங்களா? அலுவலகத்துக்கு போயிருக்க மாட்டாங்களா? அப்போ ஒன்பது மணிக்கு மேல எந்த பள்ளி கல்லூரி ஒன்பது மணிக்கு மேல மாணவர்களை உள்ள அனுமதிக்குது? அப்ப இதெல்லாம் நொண்டி சாக்குன்னு தெரியுது அப்பட்டமாக. சரி, இந்த பேரணியால பெரிய கூட்டம் வந்துடும், மக்கள் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் வந்துடும் அப்படின்னு சொல்றீங்களே, அங்க ஐநூறு மீட்டர் கடந்து வர்றதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகுமா? இந்த தேமுதிக தொண்டர்கள் என்ன வருஷம் பூராவும் அங்க பேரணி நடத்துறாங்க? வருஷத்துல ஒரு நாள் தானே. இதை அனுமதிப்பதால் அரசுக்கு என்ன சிக்கல் வந்துவிட போகுது? அதுவும் காவல்துறை உரிய பாதுகாப்பு கொடுத்திருந்தால் தொண்டர்களை அழகா லைனா நிக்க வச்சு அழகா ஒரு இருபது நிமிடத்துல அந்த பேரணியை முடிச்சிருக்கலாமே. அப்போ இவ்வளவு முட்டுக்கட்டைகள் எதற்காக? இன்றைக்கு தேமுதிக தொண்டர்கள் மிகுந்த கொந்தளிப்புல இருக்கிறாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த போது அவருடைய உடலை ராஜாஜி ஹால்ல இருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல மெரினா பீச்சில் கொண்டு வந்து அடக்கம் பண்ணீங்க. கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் கலந்துகிட்டதாக சொல்றீங்க. அப்பெல்லாம் போக்குவரத்து நெரிசல் ஏற்படலையா? அப்பெல்லாம் பள்ளி கல்லூரிகளுக்கு அலுவலகம் போறவங்களுக்கு வந்து நெரிசல் ஏற்படலையா? அப்ப எதற்காக இந்த நொண்டி சாக்கு சொல்றீங்க? எதற்காக இந்த கீழ்த்தரமான அரசியலை நீங்க செய்யறீங்க? அதுல அனுமதி கொடுத்திருந்தா என்ன? இப்ப லட்சக்கணக்கான பேர் திரண்டுட்டாங்களா? ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர், கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் கிட்ட இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அந்த பத்தாயிரம் பேருடைய கூட்டத்தை கூட உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலையா?
அப்ப என்ன அரசு இது? என்ன ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சிருக்குது? என்ன பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுறாங்க? இந்த பேரணிக்கு மறுத்ததன் மூலமாக அந்த தடையை உடைத்து தடையை மீறி பேரணியை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நடத்தியிருக்கிறார். தேமுதிக சுதீஷ் அவர்களிட்ட காவல்துறையினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை இழுக்குது. தொண்டர்கள்லாம் கொந்தளிப்பு இருக்கிறாங்க. தொண்டர்கள் வந்து சாலையை மறிச்சு போராட்டம் பண்றாங்க. இந்த சூழல்ல பிரேமலதா விஜயகாந்த் வராங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க, வாங்க போலான்னு கூப்பிட்டாங்க. மொத்த தொண்டர்களும் அவர் பின்னாடி அப்படியே பேரணியா போயிடுச்சு. இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையா? இதுக்கு ஒழுங்கா அரசு அனுமதி கொடுத்திருக்கலாம்ல, இந்த காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கலாம்ல. சனிக்கிழமையில எந்த பள்ளி கல்லூரி அலுவலகங்கள் இயங்குது? அப்படியே இயங்கினாலும் ஒன்பது மணிக்குள்ள எல்லாரும் போயிட மாட்டாங்களா? ஒன்பது மணிக்கு மேலதானே இங்க தேமுதிகவினர் அனுமதி கேட்கறாங்க. அப்ப இதை மறுப்பதற்கான உள் நோக்கம் என்ன? அப்ப தேமுதிக தொண்டர்களை பகைத்துக் கொள்வதான நோக்கம் என்ன? அவங்கள பகைச்சுக்கிட்டு அதே நிகழ்ச்சியில உங்க அமைச்சரையும் பங்கு ஏற்க வைக்கிறீங்க. இது என்ன மாதிரியான அரசியல் இது? அப்போ தேவையில்லாத வேலையை திமுக தலையிட்டு இந்த அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகளுக்கும் இந்த திமுக பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். ஏனென்றால் தலைமை சரியாக இருந்திருந்தால், தலைமை ஒழுங்காக அனுமதித்திருந்தால் அந்த பேரணி இன்றைக்கு தடையை மீறி நடந்திருக்காது. இப்ப காவல்துறை என்ன தெரியுமா பண்ணும்? தடையை மீறி போராட்டம் நடத்தியதாக அடையாளம் தெரியாத ஐயாயிரம் பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சோன்னு அடுத்து வழக்கு பதிவு பண்ணுவாங்க பாருங்களேன். அப்போ இத்தகைய செயல் இதற்கு அனுமதி கொடுத்திருக்கலாம்ல அரசு. அப்ப இத்தகைய பொதுமக்களுடைய, விஜயகாந்த் ரசிகர்களுடைய, தேமுதிக தொண்டர்களுடைய வெறுப்பை சம்பாதிக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது இந்த திமுக அரசுக்கு? அப்ப திட்டமிட்டு நீங்கள் இதை நடத்துகிறீர்களா, இந்த நாடகத்தை போடுறீங்களா அப்படின்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் எழும்புமா எழாதா? ஒருவர் பேரணி நடத்துவதற்கும் போராட்டம் நடத்துவதற்கும் இந்திய தேசத்துல உரிய உரிமை இருக்கிறது. அதற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியதான் காவல்துறையினுடைய வேலை. கோயம்பேடு பேருந்து நிலையத்தை காரணம் காட்டுறீங்க, கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டை காரணம் காட்டுறீங்க, பள்ளி கல்லூரி காரணம் காட்டுறீங்க. ஆனா இந்த காரணம் அத்தனையுமே உடைபட்டு போய்விட்டது. இதற்கு என்ன சொல்ல போறீங்க? கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய இறப்பின் போது ஒன்றரை கிலோமீட்டர் ராஜாஜி ஹால்ல இருந்து மெரினா வரைக்கும் அவருடைய உடலை தூக்கிட்டு வந்தீங்களே, அப்பெல்லாம் மூணு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்களே, அப்பெல்லாம் போக்குவரத்து நெரிசல் ஏற்படலையா? பொதுமக்கள் வந்து இடையூறு ஏற்படவில்லையா? அப்பெல்லாம் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படவில்லையா? அலுவலகம் செல்பவர்களுக்கு இடையூறு ஏற்படவில்லையா? இந்த ஒரு பத்தாயிரம் பேரை பேரணிக்கு அனுமதிக்கிறதா உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்துருச்சா? அதுவும் ஐநூறு மீட்டருங்க, ஜஸ்ட் ஐநூறு மீட்டர். ஒரு பத்து நிமிஷம் வேகமா நடந்தா பத்து நிமிஷத்துல அந்த பேரணி முடிஞ்சிடும். காவல்துறை கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி வேகமா நடங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்துல அந்த பேரணி முடிச்சிருப்பாங்க. அப்ப இன்னைக்கு தேமுதிக தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் கொதிச்சு போயிருக்கிறாங்க. எதற்கு தடையை போடுறீங்க? இப்ப தடை போட்டு அந்த தடையை உடைச்சிட்டாங்க பிரேமலதா, அது வேற. ஆனா தடையை மீறி பேரணி நடத்தியாக ஒரு ஐயாயிரம் பேர் நீங்க வழக்கு போட்டீங்கன்னாக்க அது எந்த கணக்குல போய் சேரும்? அப்போ இந்த நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசு ஒவ்வொரு முறையும் இங்க மக்களினுடைய உணர்வுகளோடு விளையாடுவதே வேலையாக வைத்திருக்கிறார். இதை அவர் தவிர்க்க வேண்டும். இன்னும் ஒன்றரை ஆண்டு காலத்துல இந்த தமிழக மக்கள் என்னென்ன அவலங்களை சந்திக்க போறாங்கன்னு தெரியல, பார்ப்போம் பொறுத்திருந்து. தேமுதிக தொண்டர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். அவரை பிரிந்து வாடக்கூடிய அனைத்து தேமுதிக தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த அனுதாபங்கள். ஒரு நல்ல மனிதர் அவர். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அரசை அகற்ற வேண்டிய பொறுப்பு தேமுதிக தொண்டர்களுக்கும் இருக்கிறது. நன்றி.